இது என்னோட மாமியாரோட புடவை. அத்தை ஞாபகமாக பீரோவில் வச்சுருந்தேன். சன்சி இந்த புடவையில் பாவாடை சட்டை தைச்சு கொடுங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆத்தா ஞாபகமாக நான் போட்டுக்கிறேங்கம்மா அப்படின்னு. சரி இன்றைக்கி தைச்சு கொடுத்தரலாம் அப்படின்ட்டு லோக்கல் இருக்கிற ஷாப்பில் கொண்டு போய் கொடுத்து அளவு கொடுத்துட்டு வந்துட்டோம். அளவு கொடுத்துட்டு வரும் பொழுது பக்கத்தில் ஃப்ரைட் ரைஸ் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சன்சி அம்மா ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தரீங்களான்னு கேட்டால், சரி வீட்டுக்கே சிக்கன் எடுத்துகிட்டு போய் நானே ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு தரவா அப்படின்ட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்மளோட சில்லி மசாலா தான் போட்டு சில்லி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஊற வைக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை, உடனே பொரிச்சு எடுக்கலாம். மசாலா எண்ணெயில் பிரிஞ்செல்லாம் போகலை. சிக்கன், மீன், காலிஃப்ளவர், பன்னீர்னு எல்லாத்துக்கும் இந்த ஒரு மசாலாவே யூஸ் பண்ணலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். ப்ராடக்ட் வேணும்னா வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். இன்றைக்கி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறேன். காய்கறியும் சேர்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு கேரட், பீன்ஸு, முட்டைக்கோசு, குடமிளகா எல்லாமே போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்ததையும் அத்தை புடவையில் சன்சிக்கு பாவாடை சட்டை தைக்கிறது கொடுத்தேன்னு சொன்னேன். அதை கேட்டுக்கிட்டு இருந்த சுகஸ்தியா, அப்போ ஆத்தா புடவையில் அக்காவுக்கு மட்டும் பாவாடை சட்டை தைச்சிட்டிங்க, எனக்கும் தான் வேணும் அப்படின்ட்டு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா. அக்கா கொஞ்ச நாள் போட்டுட்டுண்டா, அப்புறம் அவளுக்கு பத்தாது, அதுக்கப்புறம் நீ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதுன்னு ஆயிடுச்சு. என் பொண்ணுங்க ரெண்டு பேத்தையுமே அத்தை தான் இடுப்பில் தூக்கி போட்டுக்கிட்டு வளர்த்துனாங்க. சன்சிக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். சுகஸ்தி கொஞ்சம் சின்ன பிள்ளைங்காட்டி லைட்டாக மறந்துருப்பா. அவள் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அடிக்கடி அத்தையை பற்றி பேசிகிட்டே இருப்போம், அவள் ஞாபகம் வச்சுக்கணும்னு.